அவர்களை கர்த்தர் தப்புவிக்கிறார். It's my second point. குற்றம் செய்யாதவர்களை கர்த்தர் தப்புவிக்கிறார். ஆமாம், என் செய்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க கூட அழகாக புரிஞ்சுக்குவாங்க. ஆமே, அல்லேலூயா. எளிமையா எளிமையா சிம்பிளா, because you should understand. நீங்க புரிஞ்சு கொள்ளணும். ஆமே. ரெண்டாவது காரியம், யாரை கர்த்தர் தப்புவிக்கிறார்? குற்றம் செய்யாதவர்களை. யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசிங்க. 22:30 வாசிங்க.
குற்றமில்லாதவனையும்
குற்றம் இல்லாதவனை
கூட தப்புவிப்பார்.
வாசிங்க.
குற்றமில்லாதவனையும் கூட தப்புவிப்பார்.
குற்றமில்லாதவனையும் கூட தப்புவிப்பார்.
தப்புவிப்பார்.
உம்முடைய கைகளின் சுத்தத்தின் நிமித்தம்
உம்முடைய கைகளின் நிமித்தம்
அவன் தப்பி போவான் என்றார்.
அல்லேலூயா. குற்றம் செய்யாதவர்களை தேவன் என்ன செய்கிறாரா?
தப்பி போக பண்ணுவார்.
தப்புவிக்கிறவராய் இருக்கிறார். யார் குற்றம் இல்லாதவனாய் இருக்கிறானோ. அல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 34ல தாவீது ஒரு வார்த்தை அழகா சொல்றார். என்ன தெரியுமா? 22ஆம் வருஷம், அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது.
கர்த்தர் தமது ஊழியக்காரரின்
கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை மீட்டுக் கொள்கிறார்.
ஆத்மாவை மீட்டுக் கொள்ளுகிறார். அவரை ஆமென்.
அருமையான தேவ ஜனமே, நீ இயேசுவை நம்பியிருக்கிறார். சில நேரங்கள்ல நம்ம தப்பே செய்ய மாட்டோம். நம்மளால தப்பே நடந்திருக்காது, ஆனா நம்ம மேல பழி வரும்.
ஆமென்.
உன்னாலதான் அப்படி சொல்லுவாங்க, நீ தான், உன்னாலதான் இது நடந்துச்சு. அந்த நேரத்துல நான் சொல்லுகிற ஆலோசனை என்ன தெரியுமா? அமைதியா இருந்துருங்க.
ஆமென்.
என்ன செய்யணும்?
அமைதியா
குவைட்டா இருங்க.
ஆமென்.
நாம் ஆராதிக்கிற தேவன் நீதியுள்ள அப்பா, அவர் நீதியுள்ள நியாயாதிபதி.
ஆமென். ஆமென்.
சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் உனக்காக யுத்தம் செய்வார்.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அவர் உனக்காக நிச்சயமா.
யுத்தம் செய்வார்.
ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். தானியேல் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல 22வது வார்த்தை வாசிக்கணும்.
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி
தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி.
அவைகளின் வாயை கட்டி போட்டார்.
ஏன் கட்டி போட்டாருன்னு இங்க அதுக்கப்புறமா தானியேல் சொல்றாரு. சிங்கங்கள் தூதனை அனுப்பி சிங்கத்துடைய வாயை கட்டி போட்டாரு. ஏன் அப்படி செஞ்சாரு தெரியுமா? அதுக்கு தானியேலே ஆன்சர் சொல்றாரு. வாசிங்க.
அது ஏனென்றால் அவருக்கு முன்பாக
ஏனென்றால் அவருக்கு முன்பாக
நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன்.
இருக்குதா வசனம்?
ஆமென்.
நான் குற்றமற்றவன். அல்லையா சொல்லுங்க, அல்லேலூயா. மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை, நீங்க மீதி வசனத்தை சொல்லுவீங்களான்னு தான் எதிர்பார்க்கிறேன்.
தேவனுடைய
மனுஷனுடைய கோபம் சொல்லுங்க, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. அப்படின்னா என்ன? நான் தப்பு செஞ்சுட்டு நான் ஆண்டவரை பிளேம் பண்ணா அதனால ஒரு பிரயோஜனம்.
இல்ல, நான் தப்பே செய்யாம நான் கர்த்தரை நம்பிக்கொண்டு இருப்பேன். ஆனால் the God will judge for me. எனக்காக என்ன செய்வாரு? நியாயம் செய்வார். எனக்காக யுத்தம் செய்வார். God will fight for me. தேவன் என்னுடைய சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுவார். அது ஒருவேளை உங்களால பார்க்க முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து அந்த சோத்திரம் செங்கடல் வழியா வர்றாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் தெரியாது கர்த்தர் எகிப்தியரை என்ன பண்ண போறாருன்னு.
ஆமென்.
எகிப்தியர்களுக்கும் தெரியாது கர்த்தர் இப்படியெல்லாம் செய்வாரான்னு.
ஆமென்.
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 ரெண்டு பேரும் போனது ஒரே பாதை தான், ஒரே வழிதான். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எவ்வளவு அன்பான தேவன், எவ்வளவு வல்லமையுள்ள கர்த்தர், எப்படி நீதி செய்கிறவர்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒருவேளை நம்ம சொல்லலாம், ஐயா எகிப்து ஜனங்களை கொன்று போடுகிற அளவுக்கு அவங்க பாவம் செஞ்சாங்களா அப்படின்னு. நீங்க அதை யார்கிட்ட தெரியுமா கேட்கணும்? யார்கிட்ட கேட்கணும் சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க. யார்கிட்ட கேட்கணும்? இருக்கிறீங்களா? அவர்களை கொன்று போடுகிற அளவுக்கு அவங்க பாவம் செய்தாங்களா? நம்முடைய தேவன் உண்மையாவே இரக்கமுள்ளவரா? எல்லாரையும் கொன்னுட்டாரு, மொத்த பேரையும் காலி பண்ணிட்டாரு தண்ணியில. இது சரியா? நீங்க யாரு கேட்கணும்? யாரும் சரியா ஆன்சர் சொல்ற மாதிரி தெரியல. கோராயின் கூட்டம் ஒண்ணு மோசேக்கு விரோதமா எழுந்தது இல்ல, அது ஆண்டவர் பூமியை பிளந்து உள்ள அனுப்பிச்சிட்டார்ல. நீங்க நம்ம கேட்கலாம், இந்த அளவுக்கு அவன் பாவம் செஞ்சானா? அவன் கொண்டு போற அளவுக்கு கர்த்தர் அவன் செய்தானா? அப்படி செய்தானா செய்யலையான்னு நீங்க யாரை கேட்கணும்? இப்பயும் புரியல.
அவனே கேட்க.
யாரோ ஒருத்தன் உனக்கு விரோதமாய் ஒரு காரியத்தை செஞ்சிடறான், அவனுக்கு பயங்கரமான தண்டனை கர்த்தர் கொடுக்கிறாரு. சோதரம், அல்லேலூயா. அவனுக்கு இப்படி நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யாரை கேட்கணும்? உன்னைதான் கேட்கணும். உன்னை கேட்டாதான் தெரியும் அவன் உன்னை எவ்வளவு கொடுமைப்படுத்தினான். இப்போ எகிப்தியரை கொன்று போட்டார்ல ஆண்டவர், இது நியாயமான யார்கிட்ட கேட்கணும்? இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட கேட்கணும். அவன் சொல்லுவான், ஆமா ஆண்டவரே, இவனுங்க எங்களை எத்தனை 40 வருஷமா அடிச்சு நாசம் பண்ணானுங்க. 430 வருஷம் அடிமைத்தனத்துல இருந்தாங்கல்ல. அல்லேலூயா. அவன் பெருமூச்சு விட்டுருவான், என்னைக்கு எங்களுக்கு இந்த விடுதலை கிடைக்க போகுது, எங்களுக்கு விடுதலையே இல்லையே, எங்களை எப்ப பார்த்தாலும் அடிக்கிறானுங்களே, எப்ப பார்த்தாலும் கொல்றானுங்களே.
ஆமென், அல்லேலூயா. கோராகின் புத்திரருக்கு கர்த்தர் செய்து சரியா இல்லைன்னு மோசே கிட்ட தான் கேட்கணும். எத்தனை பேருக்கு இப்ப புரியுது? அல்லேலூயா, அல்லேலூயா. கவனிங்க தேவ பிள்ளைங்களை, தானியேலுடைய காரியத்துல தானியேல் சொல்றாரு, ஏன் தெரியுமா தேவதூதன் அனுப்பினாரு? ஏன் தெரியுமா தேவதூதன் வந்து சிங்கத்தினுடைய வாயை கட்டி போட்டான்? நான் குற்றமற்றவன். தானியேல் சொல்றாரு, நான் குற்றமற்றவன். குற்றம் செய்தவர்களை ஆண்டவர் என்ன பண்ணாரு? சொல்லுங்க ஆண்டவரே, ஏமா இந்த எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கிஃப்ட் வேற கொடுக்க சொன்னாங்க, இப்பதான் ஞாபகம் வருது. முடிக்கும் போது கொடுத்துடலாம் என்ன முடிச்சுட்டு சொல்றோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் ஞாபகம் வருதுன்னா கேள்வி கேட்கணும் சொல்ல மாட்டீங்கல்ல, அதனால தான் இப்ப ஞாபகம் வருது. ஆமென், அல்லேலூயா. வசனம் சொல்லுது, குற்றம் செய்தவர்களை, தானியேலுக்கு விரோதமா குற்றம் செய்தவர்களை ஆண்டவர் என்ன பண்ணாரு?
தண்டிச்சார்.
எப்படி?
அந்த சிங்கங்களுக்கு.
தாவீது போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லா உள்ள உட்கார்ந்தார், ஒண்ணுமே நடக்கல. ஏன்னா தானியேல் சொல்றாரு, நான் குற்றமற்றவன். நான் போயிட்டு ஆராதனை பண்ணது வந்து சிங்கத்தினுடைய வாயை கட்டுறதுக்காக நான் ஆராதனை பண்ணவே இல்லை, நான் கர்த்தரை மகிமைப்படுத்தினேன், அவ்வளவுதான். நீ ஆராதனை கூட எப்படிதான் பண்ணணும்? கர்த்தர் மட்டும்தான் மகிமைப்படுத்தணும். உன் சத்துருக்கு கர்த்தர் நியாயம் செய்யணும்னு நீ ஆண்டவர் ஆராதிக்காத. அல்லேலூயா. நான் நல்ல ஆண்டவர் ஆராதிச்சா, நான் உண்மையா இருந்தா, நான் பரிசுத்தமா இருந்தா கர்த்தர் என் சத்துருவை எதனா பண்ணிடுவாரு. அது தப்பான நோக்கம். நீ அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்துக்கினே இரு. நீ அவருக்கு செலுத்த வேண்டிய, ஏன்னா வசனம் அப்படிதான் சொல்லுது, உன்னை உருவாக்கினது அதுக்காக தான் உருவாக்கினார். எதுக்காக? என் ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அல்லேலூயா. என் ஜனங்கள் அதற்காக தான் நான் அவர்களை உருவாக்குறேன் இல்லையா? அப்போ அல்டிமேட்டா ஆண்டவர் வைத்திருக்கிற ரீசன் என்ன? எதுக்காக? Why God created man? அவரை ஆராதிக்க, அவரை துதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவரை போல நம்மளை மாற்றிக்கொள்ள, அவருடைய சுபாவத்தை போல நம்மளை மாற்றிக்கொள்ள. அல்லேலூயா. அதுக்காக தான் இயேசு நம்மளை உருவாக்கினார், பாவத்திலிருந்து மீட்டெடுத்தார், அபிஷேகத்தை கொடுத்தார், ரட்சிப்பை கொடுத்தார், பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். சத்துருவை பழி வாங்குறது நம்ம வேலை இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, vengeance is mine. பழி வாங்குதல் எனக்குரியது, அதை நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேணாம், பண்ண வேணாம். அப்ப பாருங்க தேவ பிள்ளைகளே, குற்றம் அற்றவனை கர்த்தர் தப்புவிப்பார். இது ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஆமென். நீ நம்ம அதுக்காக என்ன செய்ய வேணாம்? ஒன்னதையும் இப்போ தானியேல் போயிட்டு இவங்கெல்லாம் என் மேல குற்றம் சாட்டினாங்க ராஜாவே அப்படின்னு என்ன சொன்னாரா?
இல்ல.
அப்படிலாம் இல்லை. இவங்களை எடுத்து போய் சிங்கக்கெபியில போடுங்கன்னு சொன்னாரு. நீங்க வாசிக்கிறீங்க தானே, தானியேல் எங்கன்னா அவருக்கு விரோதமாய் செய்தவர்களை சிங்கக்கெபியில போய் போடுங்க அப்படின்னு சொன்னாரா?
இல்ல.
ஆனா நம்ம சொல்லுவோம், கரெக்டா இல்லையா? ஆமாவா இல்லையா? என்ன சேர்த்து தான் சொல்றேன்னா, நான் ஒன்றும் நீதிமான்லாம் கிடையாது. எனக்கு விரோதமா யாரும் செய்தா நான் முதல்ல என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே அவன் கடமை பற்களை. சில நேரத்தில் இப்படி ஜெபம் பண்ணிட்டு நானே கேட்டுக்கிறேன், இப்படிலாம் ஜெபம் பண்ணலாமா? அப்ப சங்கீதத்தை பார்க்கும்போது தாவீது பயங்கரமா ஜெபம் பண்ணிக்கிறார். அப்ப அப்படிலாம் ஜெபம் பண்ணலாமா உங்களுக்கு சோத்திரம். சில நேரத்தில் நம்மளே நினைச்சுக்கிறோம். தாவீது அடிக்கடி சொல்லுவார், என் சத்துருக்களின் கடவாய் பற்களை உடையும், உடையும், உடையும் ஆண்டவரே. சில நேரத்தில் நம்மளுக்கு இப்படிலாம் ஜெபம் பண்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல அது மாம்சத்துல நம்ம அப்படி செய்தாலும் கூட ஆவியானவர் வரும் பொழுது என்ன தெரியுமா நம்மளுக்கு டீச் பண்ணுவாரு? Forgive him, forgive him, அவனை மன்னி, அவனை மன்னி, அவனை மன்னி, அவனை ஆசீர்வதி. ஆவியானவர் வரும்பொழுது அந்த டீச்சிங் தான் கொடுப்பாரு நம்மளுக்கு. எத்தனை பேர் இருக்கிறீங்க? தூக்கம் வருதா? தூக்கம் வருதா? ஆமென், ஹல்லேலூயா. சத்துருக்களை சிநேகிங்கன்னு ஆண்டவர் சொன்னார்ல, அதுக்கு மாறா ஒரு நாள் நம்மளுக்கு அவர் சொல்லியே கொடுக்க மாட்டார். ஏன் தெரியுமா? அவருடைய மகிமைக்கு ஒப்பாய், அவருடைய சாயலுக்கு ஒப்பாக நீயும் நானும் மாறணும்னா இந்த உலகத்துல நம்மளை கஷ்டப்படுத்துறவங்க, பாடுபடுத்துறவங்க எல்லாரையும் அப்படியே அமைதியா விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? அந்த சிந்தனையில நம்மளை தூக்கி போட்டுட்டு அமைதியா போயிடணும். அப்பதான் கிறிஸ்துவின் சிந்தைக்கு ஒப்பாக நாம் மாற முடியும். பரலோக ராஜ்யத்துக்கு நேரம் நம்ம போக முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேலுக்குள்ள அந்த சிந்தனை எப்படி வந்தது தெரியுமா? அவர் தேவனை ஆராதிக்கிற மனுஷன். குற்றம் பண்ணவங்களை பத்தி ஒண்ணுமே அவர் பேசல, ராஜாவே கூப்பிட்டு தண்டனை கொடுத்துட்டாரு. ஆமென், அல்லேலூயா சொல்லுமா. அவர்களை நான் பார்க்க வேண்டியது ராஜாவே கூப்பிட்டு எதனா செய்வாரு. உன் வேலை என்ன? கர்த்தரை ஆராதிப்பது. உன் வேலை என்ன? தேவனை மகிமைப்படுத்துவது. அல்லேலூயா சொல்லுமா. அல்லேலூயா.